வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்ஸ்அப் கூப்பன் சொல்லிட்டு ஒரு கூப்பன் இருக்குது. அது வந்து DTH dish TV அதில் வந்து இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிவி பார்க்குற சில பேர் வந்து ரெண்டு விதமாக பார்ப்பாங்க. ஒன்று டிவி வச்சு டிவி சேனல்ஸ் மட்டும் பார்க்குறவங்க இருக்காங்க. அப்புறம் டிவி யூஸ் படுத்தி ஓடிடி பார்க்குறவங்களா இருக்காங்க. நம்ம வந்து ஓடிடி பார்க்குறவங்க பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பிஞ்சு ஆப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து பார்த்துருந்தோம். அதில் வந்து டாடா பிளேயில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து சில ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து இருந்தது. அதேமாரி வாட்சோன்னு சொல்லிட்டு டிஷ் டிவி அப்புறம் D2H இதில் வந்து வாட்சோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. இது வந்து அவங்க வந்து இது கூட வந்து டைஅப் வச்சுருக்காங்க. இதுலேயும் சில ஓடிடி வந்து பிளாட்ஃபார்ம் வருது. இந்த வாட்சோங்கிறது பல கதவுகளுடைய ஒரே சாவி மாதிரி தான். இந்த வாட்சோக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு டிஸ்னி ஹாட்ஸ்டார், அதுக்கப்புறம் சில ஓடிடி அதெல்லாம் இருக்குது. அது உள்ளே போய் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றொன்றுத்துக்கு தனியாக வந்து ரீசார்ஜ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அதிகமான அமௌண்ட் வந்து வரும். ஆனால் இந்த வாட்சோவோ அல்லது பிஞ்சோ நீங்கள் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு பேசிக் அமௌண்ட்டில் ஒரு பேக்குக்குள்ளே இத்தனை ஓடிடின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த சிறப்பு வந்து இந்த இதில் இருக்குது. எக்ஸ்ட்ரீமில் ஏர்டெல் வந்து xtream play app அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்குது. பிஞ்சில் டாடா பிளேயில் பிஞ்சின்னு இருக்குது. டிஷ் டிவி D2H இதில் வந்து வாட்சோன்னு இருக்குது. sundirectல சன்நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது இருந்து இருக்குது. இப்போ நம்ம வாட்சோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாட்சோவில் மொத்தமாக 3 பிளான் வந்து இருக்குது. ஒரு ஒரு பிளானுக்கு ஏற்ற மாதிரி வந்து அமௌண்ட் வந்து மாறுது. அதாவது மொதல் பிளான் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்சோ மஸ்தின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பிளானில் உங்களுக்கு 8 ஓடிடி ஆப் வந்து வரும். நான் வந்து சைடில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பேசிக்காக வர இது ஓடிடிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் காஸ்ட்டு தான். அதாவது 100 ரூபா கொடுத்தாலே போதும், நீங்கள் ஒரு மாதம் வந்து இதை வந்து வச்சு இதில் நிறையா ஓடிடி ஆப் வந்து லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு ஏற்ற மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாவதாக பார்க்குற பிளான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்சோ தமான்னு சொல்லிட்டு இதில் உங்களுக்கு 10 ஆப் வந்து கொடுக்குறாங்க. இந்த 10 ஆப் வந்து அதில் என்ன வரலையோ அது வந்து ஒன்று கூட சேர்த்து அந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு 200 ரூபா வருது ஒரு மாதத்துக்கு. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்சோ மேக்ஸ்னு சொல்லிட்டு இதுதான் இருக்கிற பேக்லேயே ஹையஸ்ட் காஸ்ட்டு. இது வந்து 300 ரூபா வந்து வருது. 300 ரூபா வந்து வரப்போ உங்களுக்கு 11 ஆப் வந்து வருது. இதுதான் அதிகபட்ச காஸ்ட்டு. இதையும் பக்கத்தில் கொடுக்குறோம், பார்த்தா தெரிஞ்சு உங்களுக்கு.
மற்ற இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, டிடிஹெச் தொடங்கும் காலத்தில் இந்த டிஷ்ஷு தான் வந்து முத முதல்ல வந்து டிடிஹெச் வந்து லான்ச் பண்ணாங்க தமிழ் இந்தியாவில் மொத்தமாகவே. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டும் சரி இதுவும் சரி எல்லாமே கம்மியாக இருக்கும் package எல்லாமே. அந்த ஒரு சிறப்பு வந்து இந்த டிஷ் டிவி டிடிஹெச்சில் வந்து இருக்குது. மற்றதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, நீங்கள் ஒரு பேசிக் அமௌண்ட்னா அதிகமாக ஒரு இது வந்து யூஸ் பண்ணாலே, ஆனால் இதில் கம்மி காஸ்ட்லேயே வந்து கொடுக்குறாங்க. அது கூட ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த Zee5 Sony Liv அப்படிங்கிற ஓடிடி வந்து எதுலேயும் வந்து அதிகமாக வர்றது வாய்ப்பில்லை. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோனி லிவ்ங்கிறது வருது. ஏன்னா அந்த சோனி லிவ்வில் ஆஸ்கார் படம்லாம் அதிகமாக வந்து போடுவாங்க. அது வந்து இதில் கொடுத்துறதால நிறைய பேர் வந்து இதை பார்க்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மூணாவதாக இதில் வந்து இருக்க இதுனா டிஸ்னி ஹாட்ஸ்டாரும் வந்து வந்தது. இதில் இருக்க குறை என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அமேசான் பிரைம் வந்து இல்லை இந்த ஆப்பில். அந்த ஒரு இது வந்து இந்த குறை தான் இந்த Watcho கூப்பனில் வந்து இருக்குது. இந்த கூப்பன் உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மக்கிட்ட 200 ரூபா அப்புறம் 300 ரூபா கூப்பன் வந்து ஆஃபரில் இருக்குது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும், ஆனால் நம்மக்கிட்ட மட்டும்தான் ஆஃபரில் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா வாங்குங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குற நண்பர்களே. கூப்பன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கூப்பனு. இது வந்து 300 ரூபா கூப்பனு, இது 200 ரூபா கூப்பனு. இந்த கூப்பனுக்கு ஏற்ற மாதிரி ஓடிடி வந்து மாறும். நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா இங்கேருந்து ஸ்க்ராட்ச் பண்ணி நான் நம்பர் அனுப்பிவிடுவேன். நீங்கள் அங்கேருந்து பார்த்து யூஸ் படுத்திக்கலாம். இது கொரியர் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இதில் அப்புறம் இருக்க அந்த கூப்பன் வச்சு யூஸ் பண்ணால் என்ன ஒரு சிறப்புனா, உங்களுக்கு இதில் மொத்தம் 7 பேர் வந்து லாகின் பண்ணி பார்த்துக்கலாம் ஒரு நம்பரை வச்சு. ஆனால் ஒரே சமயத்தில் 2 பேர் தான் லாகின் வச்சு பார்க்க முடியும். அதாவது 2 டிவைஸில் பார்க்கலாம் ஒரே சமயத்தில். அந்த சிறப்பு வந்து இதில் வந்து இருக்குது. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும்.